கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தை கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதிமங்கலம் ஆதி திராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட 137 பட்டாக்களை ரத்து செய்த ஆட்சியரை கண்டித்து அதனை திரும்ப அவர்களுக்கு கொடுக்க விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நேற்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியழகன் தலைமையில் முன்னிலை கலையழகன், ராமமூர்த்தி, அனிச்ச மலர், வரவேற்புரை பாவரசு இடிமுரசு மற்றும் மாநில பொறுப்பாளர் சக்திகிரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்மாறன், மண்டல செயல்வீரர் பொன்னி வளவன், வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள், இறுதியாக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் எஸ்.எஸ். பாலாஜி கலந்து கொண்டு பேச்சு உரை நிகழ்த்தினார்.
கொள்கை முழக்கத்தையும் கள்ளக்குறிச்சி ஆட்சியரை போன்ற ஆட்சியும் அதிகாரமும் அடங்கு என்று சொன்னால் அடங்கமறு, அத்து மீறு திமிரு எழு திருப்பி அடி என்று சொல்லிக் கொடுத்த என்னுடைய தானை தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய கொள்கை முழக்கத்தை நெஞ்சிலே தாங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கள்ளக்குறிச்சி வட்டம் பிரிதிமங்கலம் கிராமத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற 137 பட்டாக்களை ரத்து செய்ததை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்துடைய செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் வழக்குரைஞர் மதியழகன் அவர்களை, முறையே முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற கலையழகன், ராமமூர்த்தி, அனிச்சமலர், கனக அம்பேத், அம்பிகாபதி.